அனைவருக்கும் வணக்கம். நான் பெரிய மேடை பேச்சாளர்லாம் இல்லை. எனக்கே அண்ணன் என்னை பற்றி பேசுகிறப்ப கொஞ்சம் ஒரு மாதிரி நடுக்கமாக தான் ஆயிடுச்சு. ஆனால் இது வந்து நான் பிளான் பண்ணி பண்ண விஷயம்லாம் இல்லை. நமக்கு வந்து விதிக்கப்பட்டிருக்கு, இப்படி செய்யணும், ஒரு கருவியாக நம்மளை முருகர் பயன்படுத்தணும்னு நினச்சி நம்மளை இந்த வேலையெல்லாம் செய்ய வச்சிட்ருக்காரு. நான் செய்கிறேன், அவ்வளோதான். இதில் வந்து நான் அப்படின்னு மட்டும் நான் இதை எப்போவுமே பார்க்கறது இல்லை, எடுத்துக்கிறதும் இல்லை. நீங்கள்லாம் ஆதரவு கொடுக்கல, இப்படியாப்பட்ட விஷயங்களை ஆதரிக்கலைன்னா நிச்சயமாக இன்றைக்கி நான் தனியாக சென்னையிலேருந்து தைரியமாக வர முடியாது. நீங்கள் எல்லாம் இருக்கீங்க எப்போவுமே எனக்கு இன்னும் ஒரு சுற்றி என்னை சுற்றி எப்போவுமே ஒரு பாதுகாப்பு வட்டம் உண்டு. அதுக்கு நான் உங்களுக்கு தான் நன்றி சொல்லிக்கணும். ஏன்னா நான் யாருன்னே தெரியாது, திரௌபதினு ஒரு சின்ன படம் எங்கேயோ கொண்டு போய் நிப்பாட்டி ருத்ர தாண்டவம்னு அவ்வளோ பெரிய கதையை தைரியமாக தொடர்றதுக்கு நீங்கள்லாம் கூட இருக்கீங்க. அர்ஜுன் சம்பத் அண்ணனுக்கு இந்த தருணத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அன்னைக்கு திரௌபதி அப்போ அர்ஜுன் சம்பத் அண்ணன், எச் ராஜா சார், இவங்கள மாதிரி இருக்க ஆளுமைகள்லாம் அன்றைக்கி கூட நிற்கலை. ஐயா ராமதாஸ் அவர்கள் எங்கள் கூட நிற்கலைன்னா நான் அன்னைக்கே என்னை வந்து ஏதோ ஒரு வழி ஆக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்கெல்லாம் என்னை பாதுகாத்து இந்த வேலையை தொடர்ந்து செய் அப்படின்னு ஊக்கம் கொடுக்கறது தான் நம்ம இவ்வளோ தூரம் செஞ்சிட்ருக்கோம். இன்னும் தொடரும். இது வந்து ஒரு சின்ன இந்த கேப் ஒரு வருஷம் உங்களுக்கெல்லாம் தெரியும் அந்த கேப் எதுக்குன்னு. அதுக்கு தான் இப்போ சூரசம்ஹார மாநாடு நடத்திட்டு இருக்காரு அண்ணன். நமக்கு நிறைய எதிர்ப்புகள் இருக்குது, சின்ன எதிர்ப்புகள்லாம் இல்லை. அர்ஜுன் சம்பத் அண்ணனால் இவ்வளோ வருஷமாக அவர் நினைக்கிறதெல்லாம் பல விஷயங்களை செய்ய முடியாததுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அந்த மாதிரி தடைகள் நிறைய நிறைய இருக்குது. அது சினிமா துறையிலும் இருக்குது. அவ்வளோ ஈஸி இல்லை. இங்கே ஒரு திரௌபதியவோ ஒரு ருத்ரதாண்டவத்தையோ ஒரு பகாசுரனையோ இன்னொரு கடவுளோட பேரில் ஒரு படத்தை எடுக்கிறதோ ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இருந்தாலும் நமக்கு எப்போவுமே வேல் உண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயம் இல்லை, குகன் உண்டு குறை இல்லை, கந்தன் உண்டு கவலை இல்லைன்ற அந்த மந்திர சொல் தான் மனசில் எப்பவுமே வச்சுட்டு தைரியமாக ஒர்க் பண்ணுறது. ரொம்ப சந்தோஷம். அண்ணன் சொன்னார் இந்த கட்சி மேடையிலும் போகிறது இல்லை அப்படின்னு. ஏன் போகிறது இல்லைன்னா, ஒரு இடத்துக்கு போயிட்டு இன்னொரு இடத்துக்கு போகலன்னா அது வந்து தேவையில்லாத நிறைய பேருக்கு நிறைய மனக்குறைகள் வரும். நான் நிறைய வாட்டி கூப்பிட்டுருக்காரு, நான் ஏதாவது சொல்லிடுவேன், அண்ணா வரலன்னா கோச்சிக்காதீங்கன்னு. ஆனால் முருகர் சம்பந்தமான ஒரு மாநாடு சுவாமி மலையில் நடக்குதுன்னு சொன்னோடனே அண்ணன் நான் வரேன், நான் வேறு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டேன். எனக்கு பயம் அப்படிலாம் இல்லை. என்னென்னா நான் நினைக்கிற விஷயம் என்னென்னா, நான் உங்ககிட்ட என்னோட கருத்தை கொண்டு போய் சேர்க்கறத விட இந்த விஷயத்தை பற்றி தெரியாமல் நிறைய அப்பாவியாக இருக்காங்கல்ல வெளியே மக்கள், உங்களுக்கு நான் பேச போகிறது என்னன்னு தெரியும், நான் என்ன படம் எடுக்க போகிறேன்னு தெரியும். நீங்கள் உள்ளே வந்து அதை அந்த டைமில் செலிப்ரேட் பண்ணுறீங்க, நமக்காக ஒருத்தர் நிற்கிறேன். ஆனால் என்னோட நோக்கம் அது இல்லை.
என்னோட நோக்கம் வந்து இது எதுவுமே தெரியாமல் அப்பாவியாக யாருக்கு நம்ம ஓட்டு போடுறோம், நம்மளை சுற்றி என்ன சூழ்ச்சி நடக்குதுன்னு தெரியாமல் இருக்கிறாங்கல்ல, அவங்க தான் வந்து என்னோட டார்கெட். நான் எப்போவுமே அவங்க இருக்கிற விழாவில் போய் நிறைய கலந்துப்பேன். காலேஜஸில் கூப்பிட்டா போயிடுவேன், ஸ்கூலில் கூப்பிட்டா போயிடுவேன். எனக்கு இங்கே ஒரு வருத்தம் உண்டு. மேலேருந்து நான் தேடி தேடி பார்த்தேன், இருக்கிறவங்க எல்லாருமே 40 வயசுக்கு மேலே தான் இருக்கீங்க. நம்ம வீட்டில் இருக்கிற 20 18 வயசு பசங்களை நம்மளே கூப்பிட்டு வர முடியல இங்கே. என்னோட டார்கெட் அவங்க தான். இந்த மாதிரி விழாக்களுக்கு நீங்கள் கூட்டிகிட்டு வரணும். வீட்டில் இருக்கிற இளைஞர்களையும் இளைஞிகளையும் அவங்க வரமாட்டேன்னு தான் சொல்லுவாங்க. கோயிலுக்கு போகிறேன்னா வரமாட்டேன்னு சொல்லுவாங்க, முருகரை பற்றி பேசினா வரமாட்டேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு காலத்தில் நானும் அப்படி இருந்தேன். நம்ம வந்து அவங்கள வலுக்கட்டாயமாக கையை பிடிச்சி கூட்டு வந்து இந்த மாதிரி
அருண்.
பெரிய பெரிய மகான்கள் சொற்பொழிவுலாம் எப்படி இருந்தது, ஒரு ஒரு வார்த்தையும் அவ்வளோ தமிழ், சுத்தமான தமிழ். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி நேரில் கேட்டு, வெறும் யூடியூப்பில் தான் சுற்றி சுற்றி கேட்டுட்ருக்கோம். அண்ணன் வந்து எதுக்காக இந்த மாநாடுக்கு சூரசம்ஹாரம்னு பேர் வச்சிருக்காருன்னு இப்போ தான் சொன்னார் என்கிட்ட. ஏற்கனவே அதை ஃபோனில் சொன்னார். சூரசம்ஹாரம் அப்படின்னா சூரபத்மனை வந்து முருகன் வதம் செஞ்சது தான். சூரபத்மன் யாருன்னா ஈசன் பார்வதி கிட்ட வரம் வாங்கி, அதாவது நம்ம கிட்டே இருந்தே வரம் வாங்கி நம்மளை அழிக்க நினைச்சவரை முருகர் வதம் செஞ்சது தான் சூரசம்ஹாரம். அதுபோல் நம்ம மூலியமா நம்ம ஆதரித்து நம்ம மூலியமா வளர்ந்த திரு சுகிசிவம் அவர்கள் இன்னைக்கு நமக்கு எதிராக பேசுகிறாரு. முருகர் வந்து பழனி மலையில் இருக்கிறது வந்து முருக கடவுள் இல்லை, தண்டாயுதபாணி இல்லை, அது வந்து போகர் அப்படின்னு. அவர் ஏன் போகர் வந்து அவருக்கே செல்ல வச்சுக்க போகிறாரு? அவருன்னு அரசியல்வாதி, அவர் தனக்கு தானே செல்ல வச்சுட்டு தன்னோட பேர் எல்லாத்துக்கும் சொல்லிட்டு அதில் ஏதாவது கொஞ்சமாவது யோசிக்கணும். அது அறுபடை வீட்டில் ஒன்றும் இல்லை அப்படின்றாரு, தெரியல அது. அதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும் இதை. நம்ம கூடவே இருந்த நாத்திகர்களை வந்து நம்ம வந்து பெரிதும் மதிக்கலாம். நாத்திகர்கள் நமக்கு பிரச்சனை இல்லை, அவங்க இருக்கணும். அவங்க இருந்தால் தான் நம்ம யாருன்னு மக்களுக்கு புரியும், நம்மளோட வேலை என்னன்னு மக்களுக்கு புரியும். ஆனால் ஆத்திகம் பேசிக்கொண்டு நாத்திகவாதியாக மாறுறாங்கல்ல, அவங்கள வந்து நீங்கள் விட்டு வைக்கக்கூடாது. அவங்க வந்து துரோகி. கூடவே இருந்து நம்ம முதல்ல குத்துறவங்க அப்பட்டமாக வெளிச்சமாக போட்டு காட்டுங்க, பக்கத்தில் இருக்கவங்களுக்கு சொல்லுங்கள். யூடியூப்பில் உங்களுக்கு அவர் பேசுகிறது வந்தால் போய் மற்றவங்க கிட்ட சொல்லுங்கள். ஏன்னா வேஷம் வெளியே வந்து ஆடு மாதிரி இருக்கிறது, உள்ளே வந்து நரி, அப்படி வேஷம் போட்டுட்டு நம்ம கூடவே இருந்து நம்மளை வந்து மடமாற்றி கொண்டு போய் வேறு எங்கேயோ சேர்க்குறது. இது மாதிரி ஒருத்தர் இல்லை, பல சூரசம்ஹாரங்கள் நடக்கிறது. இன்றைக்கி வந்து அந்த ஒரு காரணத்துக்காக ஒரு சூரபத்மனை வந்து தோல் உரிக்கிறதுக்காக இவ்வளோ பெரிய மாநாடு. ரொம்ப சந்தோஷம். அவர் என்ன சொன்னாலும் பழனி மலைக்கு இந்த பௌர்ணமி இல்லாமல் நீங்கள் அடுத்த பௌர்ணமி பாருங்கள், இந்த பௌர்ணமிக்கு வர ஜனத்தை விட ஒருத்தராவது கூட வருவாங்க. அதை யாரும் தடுக்க முடியாது, மாற்ற முடியாது.
நீங்கள் திருச்செந்தூர் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு தெரியுமா? இன்றைக்கி இந்த பௌர்ணமி திருவண்ணாமலை மட்டும்தான் பௌர்ணமினா கூட்டம் இருக்கும். இன்றைக்கி நேற்று பேசின திருச்செந்தூருக்கு ஃபோன் பண்ணி எனக்கு தெரிஞ்சவங்க 2 பேர் வந்திருக்காங்கன்னு, சார் என்ன வேணால் கேளுங்க சார், அறநிலைத்துறை அமைச்சர் ஃபோன் பண்ணால் கூட எங்களால் எதுவுமே ஹெல்ப் பண்ண முடியாது, உள்ளே போய் சிறப்பு தரிசனம் பார்க்க. இன்றைக்கி ஒரு நாள் திருச்செந்தூர் ஸ்தம்பிச்சு போகும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா முருகர் யுகம் ஆரம்பமாயிருக்கு, கலியுகம் மாறி இது வந்து முருகர் யுகமாயிருக்கு. எதனாலனா நம்ம வந்து நிறைய சூரசம்ஹாரம் இதுக்கப்புறம் தொடர்ந்து நடக்க போகுது, நீங்கள் எல்லாம் பார்க்க தான் போகிறீங்க. எனக்கு அர்ஜுன் சம்பத் அண்ணனை வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதான் சார் சொன்னார் இல்லை, 10 பேர் போராட்டம் பண்ணால் 1000 போலீஸ் நிற்பாங்க. நான் பார்த்துருக்கேன். தனி மனுஷனாக அவர் ஒரே ஒருத்தரே நின்று சம்பவம் பண்ணி நான் பார்த்துருக்கேன். ராஜராஜ சோழனுக்கு வந்து பள்ளிப்படையில் நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நானும் அர்ஜுன் சம்பத் அண்ணன் தான் ஒன்றா வர வெளியே வரப்போ போலீஸ் மொத்த பேர் அவரை மறிக்கிறாங்க அந்த வாசல்லே, பள்ளிப்படை வாசல்லே. ஏன்னு கேட்டால் திருவள்ளூர் சிலைக்கு வந்து பொட்டு வைக்க போகிறார் அண்ணன், குங்குமமும் சந்தனமும் வைக்க போகிறாருன்னு சொல்லி நீங்கள் வச்சுட்டு வந்தீங்க. அர்ஜுன் சம்பத் அண்ணனையும் எங்களையும் மறிக்கிறாங்க வாசல்லையே. நீங்கள் அடுத்து போய் எங்கேயோ வைக்க போகிறீங்க, போகக்கூடாது, எங்கள் கூட ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு சொல்லி நான் பார்த்துருக்கேன். என்னடா ஒரு மனுஷன் போய் குங்குமம் விபூதி தான் வைக்க போகிறாரு, அதுக்கு வந்து இவ்வளோ போலீஸ் வந்து தடுத்து, அப்போ எவ்வளோ பேருக்கு எவ்வளோ கிலி ஏற்படுத்தியிருப்பார், எவ்வளோ பயத்தை ஏற்படுத்தியிருப்பார். ஸோ குருமூர்த்தி அண்ணனுக்கு இந்த இடத்துல வந்து நான் பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு நல்ல தளபதி தான் ஒரு நல்ல தலைவரை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும், வெற்றி தொடர்ந்து வெற்றியாளரை வச்சுக்க முடியும். ஸோ இங்கே நிறைய தளபதிகள் இருக்கீங்க, எல்லாரும் குருமூர்த்தி அண்ணன் பண்ணுற மாதிரி ஊருக்கு ஊருக்கு ஒரு ஒரு மாநாடு இந்த மாதிரி நடத்துங்க. ஒரு ஒரு தப்பு நடக்கிறப்போ நாங்கள் வந்து நிற்கிறோம், கூட வந்து நிற்கிறோம். நான் வர முடியலன்னா என்ன மாதிரியே இருக்க இன்னொரு சிறப்பு விருந்தினர் வருவாங்க, உங்ககிட்ட வந்து கருத்து உரையாடுவாங்க, உங்களுக்கு ஒரு ஊக்கம் கொடுப்பாங்க. நாங்கள் தயாராக தான் இருக்கோம். இந்த இடத்துல நான் வந்து ஒரு கோரிக்கை மட்டும் வச்சுட்டு முடிச்சுக்கிறேன். எல்லாம் ஷார்ட்டாக பேச வேண்டிய நேரம். முன்னாடி என்னோட காலத்துலலாம் நாங்கள் ரசித்து பார்த்த படம் கந்தன் கருணை, தெய்வம், அந்த பாடல்கள் தான் இன்னும் வந்து முருகரை பற்றி பேசிட்டு முருகரோட புகழையும் ஒழிச்சிட்ருக்கு. குன்றத்தில் குமரன் கொண்டாட்டம், திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம், திருப்பரங்குன்றத்தில் நீ இருந்தால் முருகா, இந்த மாதிரி இது எல்லாமே சுமாராக ஒரு 30-40 வருடங்களுக்கு முன்னாடி, 50 வருடங்களுக்கு முன்னாடி வந்த பாடலை தான் நம்ம இன்னும் கேட்டுட்ருக்கோம். ஏன் 2000க்கு அப்புறம், 2010க்கு அப்புறம் ஒரு கடவுள் சம்பந்தப்பட்ட சினிமாவும் தமிழ் சினிமாவில் எடுக்க முடியல, ஏன் வரலை, யார் தடுக்கிறாங்க இதை? இதில் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வந்து இதை கூர்ந்து கவனித்து கொஞ்சம் கூர்ந்து ஆலோசிக்கணும். ஒரே ஒரு பாட்டு பகாசுரன் படத்தில் 1946 வெளிவந்த நந்தனார் படத்துலேருந்து என்ன பண்ண அல்லவா என் தாயும் அல்லவான்னு பாபநாசம் சிவனை எழுதிய பாடல் வரிகளை பயன்படுத்தி இப்போது நான் அதை இந்த காலத்து குழந்தைகள் கையில் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினச்சி ஒரு முடிவெடுத்து பண்ண பாட்டு நான் நினச்சதை செஞ்சுட்டேன். சுமாராக 40 கோடி பேர் பார்த்துருக்காங்க அந்த பாடலை.
அது இன்னைக்கு பெரிய பேர், பெரிய புகழ் கொடுத்துருக்கு எனக்கு. திரௌபதி கொடுத்த புகழை விட அந்த பாடல் எனக்கு பெரிய புகழ். அது எனக்கு இல்லை அந்த புகழ். 1946 பண்ண பாபநாசம் சிவன் ஐயாவுக்கு அந்த படத்தை எடுத்த டேரக்டருக்கு, அந்த மியூசிக் டைரக்டர் தேசிகர் ஐயா அவங்களுக்கு தான் அந்த புகழ். ஆனால் இன்றைக்கி நான் இதை செய்ய வேண்டிய அவசியம் என்னென்னா, இந்த காலகட்டத்தில் சினிமாவில் நம்ம வந்து ஆன்மீகம் பேச முடியல, பேசுறதுக்கு தயாரிப்பாளர் இல்லை, பேசுனா பார்க்குறதுக்கு மக்கள் இல்லை. நம்மளே என்ன பண்ணுறோன்னா ஆன்லைன்லனா ரீட்வீட் பண்ணுறோம், ஆன்லைனில் எவனா அசிங்கமாக திட்டினா சண்டை போடுறோம். இந்த மாதிரி படைப்புகளாக வரப்போ அந்த படைப்புகளை வந்து நம்ம எத்தனை நம்ம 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 நீங்கள் பார்ப்பீங்க, எனக்கு தெரியும். உங்களை தாண்டி அந்த படைப்புகளை எத்தனை பேருக்கு நீங்கள் வந்து ஆர்வமாக எடுத்து ஷேர் பண்ணியிருக்கீங்க, அதை பற்றி பேசியிருக்கீங்க. ஒரு படைப்பு இந்த மாதிரி 10 மாநாடுக்கு சமம். ஒரே ஒரு படைப்பு, ஒரே ஒரு பாடல் படைப்பு. இன்றைக்கி முருகரை பற்றி நம்ம ஒரு பாடல் பண்ணி வெளியிடுறோம் அப்படின்னா அந்த பாடல் குறைஞ்சது 10 வருஷத்துக்காவது எங்கேயோ ஒரு இடத்துல இந்த ஆன்மீகத்தை அப்படியே ரொம்ப ஸ்ட்ராங்காக நிலை நிறுத்தி வைக்கும். ஸோ அதனால் நான் இங்கே இருக்கவங்க கிட்ட, அர்ஜுன் சம்பத் அண்ணன் கிட்ட, குருமூர்த்தி அண்ணன் கிட்டலாம் கேட்டுக்கிறது என்னென்னா, தெய்வம் மாதிரி கந்தன் கருணை மாதிரி படங்களை தயாரிக்க சின்ன சின்ன முதலீட்டாளர்களை எங்கே ஏதாவது அவங்க ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க, எங்கே போகிறது தெரியாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு அடையாளம் கண்டுபிடிச்சி கொடுங்க. நிறைய இயக்குநர்கள் இருக்காங்க, நம்ம அவங்கள வச்சு அந்த மாதிரி சின்ன சின்ன படங்கள் தயாரிப்போம். இன்றைக்கி இருக்க குழந்தைங்களுக்கு அனிமேஷன் மூலியமாக முருகர் என்ன செஞ்சாருன்னு சொல்லுவோம். எல்லாமே பழைய படைப்புகளாக இருக்குது. இன்றைக்கி முருகர் பற்றின விஷயங்களை கொண்டு போய் இன்றைக்கி இருக்கிற தலைமுறைக்கிட்ட சேர்க்கறதுக்கு கொஞ்சம் நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு சின்ன முயற்சி எடுக்கணும். அது பொருளாதாரம் தான் நமக்கு தடை. நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்தால் ஒரு படைப்பை உருவாக்கலாம். அது நீங்கள்லாம் கலந்து ஆலோசித்து நீங்கள் தயார்னா நான் தயார். நான் பெரிய பொருள் செலவு அப்படி சொல்ல, சின்ன பொருள் செலவு, ஆனால் படைப்புகள் உருவாகணும். இப்போ நம்ம வீட்டில் திருமணம் நடக்குது, திருமணம் முடிஞ்சோடனே நம்ம என்ன கொடுத்து அனுப்புகிறோம்? ஒரு தாம்பூலம் பை கொடுத்து அனுப்புகிறோம். மினிமமாக அந்த தாம்பூலம் பைக்கு நீங்கள் ஒரு நபருக்கு 30 ரூபாவது செலவு பண்ணுவீங்க. 30 ரூபா. அந்த 30 ரூபாயில் குழந்தைங்க படிக்கிற மாதிரி நல்ல புக்கு, காமிக்ஸில் முருகரை பற்றியோ விநாயகரை பற்றியோ நம்ம கந்தசஷ்டி கவசத்தோட வரிகளோ அதை கொடுத்து அனுப்புங்க. திருமணங்களுக்கு வர குழந்தைகள் கையில் இதை வந்து ஒரு ஒரு நம்மளோட வாழ்வியல் முறையாக மாற்றுங்க. எப்படி நம்ம வந்து இப்போது இஸ்லாமியர்களுக்கு என்ன இருக்குது, வாரமானால் அவங்க வந்து மசூதியில் தொழுகைக்கு ஒன்று சேர்ந்துடுறாங்க. ஒரு செய்தியை வந்து ஒரு இடத்துல எல்லாரும் ஒரே நாளில் சேர்த்துட முடியுது. தமிழகம் முழுக்க இந்தியா முழுக்க சேர்க்க முடியுது. கிறிஸ்தவர்களுக்கு என்ன இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை சர்ச் இருக்குது. அவங்க சொல்ல நினைக்கிற செய்தியை அவங்க பிஷப் மூலியமாக அவங்க கிட்ட இருக்கிற பாதிரியார்களுக்கு சொல்லிட்டு அவங்க எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் அந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்துடுறாங்க. நம்ம வந்து எப்படி கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறது சொல்லுங்கள்? எப்படி வந்து ஒவ்வொருத்தரும் நீங்கள் வந்து இந்த ஆன்மீகத்தை வளர்க்குறதுக்கு என்ன செய்ய முடியும்? நமக்கு உள்ள ஆசை இருக்கும், என்ன செய்யணும்னு நமக்கு தெரியாது. அதுக்கு இதெல்லாம் சின்ன சின்ன விடயங்கள்.
திருமணத்தில் ஆரம்பிங்க இதை. வீட்டில் எந்த விசேஷம் நடந்தாலும் ஒரு 10 வயசு குழந்தை கையில் அவங்க விளையாடுற மாதிரி அந்த புத்தகங்களை கொண்டு போய் சேருங்க. ஏதோ கார்ட்டூனில் வர பொம்மைகள்லாம் வந்து குழந்தைங்க கையில் போய் நம்ம வாங்கி கொடுத்து விளையாடுவோம். மண் சிற்பங்கள், பிளாஸ்டிக் பொம்மையில் வந்து இந்த கடவுள்களை உருவாக்குற தொழில் எடுத்து பண்ணுங்க. இதெல்லாம் தான் ஆன்மீக சேவை. இது வருமானத்தோட லாபத்தோட நம்ம வந்து ஆன்மீக சேவை செய்கிறதா. இது நாங்கள் வந்து ஒரு இடத்துல பண்ணியிருக்கோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தது. வன்னிய புராணத்தை வந்து புத்தகமாக போட்டு குழந்தைங்களை கொடுத்தோம். பெரிய ரெஸ்பான்ஸ் அதுக்கு. ஆனால் அதை தொடர்ந்து செய்ய முடியல. அது ஒரு அமைப்பு தேவைப்படுது. ஆனால் அண்ணங்கிட்ட ஒரு பெரிய அமைப்பு இருக்குது. அண்ணன் மூலியமாக ஒரு 10,000 புத்தகத்தை அடித்து நீங்கள் வந்து ஒரு ஒரு திருமணத்துக்கும் அது அதிகபட்சம் ஒரு 100 புத்தகம் வாங்கணுன்னா உங்களுக்கு ஒரு புத்தகத்துக்கு 20 ரூபாய் செலவாகும். 100 புத்தகம் 2000 ரூபாய் தான் செலவாகும். ஒரு 100 குழந்தைங்க கையில் இந்து மதம் பற்றிய, முருகரை பற்றிய, விநாயகரை பற்றிய, நம்ம கடவுள்களை பற்றிய விஷயங்கள் போய் சேரும். வரைபடங்களாக யாராவது ஓவியரை வச்சு வரைஞ்சி, அண்ணா இது கொஞ்சம் இனிஷியேட் பண்ணுங்கண்ணே. ரொம்ப சின்ன விஷயந்தான் அது. அது கையடக்கமாக புத்தகம் குழந்தை பேக்கில் வச்சுக்கலாம், வீட்டில் சும்மா இருக்கப்ப திறந்து பார்க்கலாம். அப்பா வந்து குழந்தைங்களை அதை சொல்லி கொடுக்கலாம். அழகாக முருகப்பெருமானை வரைஞ்சி முருகர் வந்து எப்படி சூரசம்ஹாரம் பண்ணார், சூரபத்மன் தான் யார் அப்படின்னா அந்த குழந்தைக்குள்ளே ஒரு தாக்கம் ஏற்படும். அது அவனோட 60 வயசு வரைக்கும் இருக்கும். இப்படி தான் நம்ம வந்து ஆன்மீகத்தை வளர்க்கணும். ஸோ அடுத்த தலைமுறையை நோக்கி நீங்கள் ஆன்மீகத்தை வளர்க்கணும். இந்த மாநாடு இன்னொரு தடவை நடந்தால் நிறைய 15, 16, 17 வயசு, 18 வயசு பசங்களை பார்க்கணுன்றது என்னோடய ஆசை. அதை நீங்கள் தான் நிறைவேற்றி வைக்கணும். ஸோ படைப்புகள் மூலியமாக நம்ம சொல்ல வர செய்திகள் தொடரும். நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்து ஒரு மிகப்பெரிய படைப்பு, மிகப்பெரிய சம்பவம் இருக்குது. அடுத்த வருஷம் மே ஜூனுக்குள்ளே உங்ககிட்ட வந்து சேரும். கொண்டாட தயாராக இருங்க. நன்றி.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.